Hi, welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து அதர்வா நிமிஷா சஜயன் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க DNA தான். ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா, குழந்தை கடத்தல சம்மந்தமான கதை தான் இது. நிமிஷா சஜயன் அதர்வாவோட குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் மாற்றி வேற ஒரு குழந்தைய வச்சு அந்த குழந்தைய கடத்திடுறாங்க. எதுக்கு அந்த குழந்தைய கடத்துறாங்க, இந்த குழந்தை யாரோடையது, இது வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சேர்ந்துச்சா இல்லையா, கடைசியில் அதர்வா அவரோட குழந்தைய கண்டுபிடிச்சாரா இல்லையான்றது தான் கதை. ஸ்டோரியாக ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, புதுசாக இருந்துச்சு. ஸ்டோரிக்கு தாராளமாக 10க்கு 9 தரலாம். அடுத்தது வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே பார்க்க போகிறோம். ஸ்க்ரீன் ப்ளேவாக வந்து எனக்கு இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளேயில் சில விஷயங்கள் குறையாக தெரிஞ்சிச்சு. முக்கியமான விஷயம், கதைக்குள்ளே போகிறதுக்கே வந்து ஒரு 30 மினிட்ஸ் எடுத்துக்கிறாங்க. மெயின் பிளாட் வந்து குழந்தை கடத்துறது, அதுலேருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. பட் அதுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ். இவங்களோட லவ் போர்ஷன்ஸ்லாம் கூட நல்லா தான் இருந்துச்சு. பட் ஸ்டார்டிங்கில் ஒரு 10-15 மினிட்ஸ் அந்த அதர்வாவோட குடிகாரனாக காமிச்சு அவர் லவ் ஃபெயிலியர், அதனால் குடிகாரனாக இருக்கார், அதெல்லாம் வந்து அந்த சீன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அண்ட் செகண்ட் ஹாஃப்லேயுமே வந்து நிறைய தேவையில்லாத ஆக்ஷன் பிளாக்ஸ் அங்கங்கே வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் கூட குறைச்சிருக்கலாம். தேவையில்லாமல் ஒரு குத்து சாங் வேறு செகண்ட் ஹாஃபில், கதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கிறப்போ ஒரு குத்து சாங் மாதிரி வச்சு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து அந்த மாதிரி தேவையில்லாமல் சாங்ஸ் வைக்கிற ட்ரெண்டெல்லாம் இப்போ இல்லை சினிமாவில். இப்போ வந்து ஒரு முக்கியமாக ஒரு தேவையில்லாத சீன் வந்தாலே அதை வந்து வெறுப்பாக தான் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ட்ரெண்டில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் படத்தில் ஒரு சாங் தேவையில்லாமல் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்காது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஸோ ஸ்க்ரீன் ப்ளேக்கு வந்து 10க்கு 6 தான். நெக்ஸ்ட் வந்து டேரக்ஷனாக வந்து அவர் நல்லா பண்ணியிருக்காரு. என்னதான் ஸ்க்ரீன் ப்ளேயில் இதுவாக இருந்தாலும் டேரக்ஷனில் பெருசாக எந்த குறையும் இல்லை. நிமிஷா சஜயன்லாம் வந்து நல்லாவே நடிச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ டேரக்ஷனுக்கு 10க்கு 8. நெல்சன் தான் இதில், ஐ மீன் நெல்சன் வெங்கடேஷ் அவர் பண்ணியிருக்காரு இதை, நெல்சன் திலீப் குமார் இல்லை. ஸோ அந்த மான்ஸ்டர் படம்லாம் பண்ணார் இல்லைங்களா, அந்த டேரக்டர் இது. அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு, டேரக்ஷனில் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ 10க்கு 8 தரலாம். அடுத்தது வந்து ஆக்டர்ஸ் வந்து அதர்வா வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணியிருக்காரு. பட் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்கிறது வந்து நிமிஷா சஜயன் தான். அவங்களோட கேரக்டர் வந்து கொஞ்சம் லைட்டாக பிபிடியால் பாதிக்கப்பட்டு மன வளர்ச்சி ஓரளவு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் வந்து அவங்க செம்மையாக பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர். படத்தோட முக்கியமான சோலே அவங்க தான். அவங்களோட எமோஷன்ஸால் தான், அவங்க எமோஷன்ஸ் தான் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வச்சு அந்த குழந்தைய மிஸ் ஆனதுலேருந்து முதல் தடவை அந்த வேற ஒரு பாப்பாவை பார்த்துட்டு இது ஏன் பாப்பா இல்லைன்னு சொல்கிற சீன்லேருந்து கடைசியில் வந்து எதர்ச்சியாக அவங்க குழந்தைய கிளைமேக்ஸில் பார்த்துட்டு அது வந்து தன்னோட பாப்பாவாக இருக்குமோன்னு அவங்க டவுட்டில் இது பண்ணுறது எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங்க்கு வந்து 10க்கு 9 தரலாம். மியூசிக் வந்து இந்த சாங் குத்து சாங் தேவையில்லாத சாங். அதை தவிர மற்றதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. பிஜிஎம் ஓரளவு டீசெண்டாக இருந்துச்சு. ஸோ மியூசிக் வந்து 10க்கு 8. நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ். சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் வந்து அந்த குழந்தைய கடத்துறதா வர அந்த பாட்டி அவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் அந்த வில்லன் கேரக்டரில் வரவர் வந்து பார்க்குறப்போ ஒரு வில்லன் ஃபீலே வரல. அந்த இடத்துல அவருக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல சீன் எழுதி இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண அவருக்கும் சான்ஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சப்போர்ட்டிங் கேஸ்ட்டுக்கு 10க்கு 8 தரலாம். நெக்ஸ்ட் எடிட்டிங். எடிட்டிங் வந்து இந்த படத்தில் கொஞ்சம் எனக்கு சின்ன மைனஸ் தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் லாங்காக போகிற மாதிரி இருக்குது. அதை வந்து இன்னும் ஷார்ட்டாக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். சில ஸ்லோ மோஷன் சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே படத்தோட அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து லைட்டாக இது பண்ண மாதிரி இருந்துச்சு. எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் நல்லா தேவையில்லை. இந்த சாங்கை கட் பண்ணியிருக்கலாம். ஆக்ஷன் சீன்ஸ்லேயே கூட சில இதெல்லாம் கட் பண்ணி இன்னும் கிறிஸ்பாக பண்ணியிருக்கலாம். ஸோ எடிட்டிங்க்கு 10க்கு 7. நெக்ஸ்ட்டு சினிமோட்டோகிராஃபி. சினிமோட்டோகிராஃபி நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அந்த பில்டிங்கில் நடக்கக்கூடிய எபிசோட்ஸ்லலாம் நல்லாவே ஷார்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது நல்லா இருந்துச்சு. சினிமோட்டோகிராஃபிக்கு 10க்கு 8 தரலாம். அதர் டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், ஸ்டண்ட் ஆகட்டும், அதெல்லாமே டீசெண்டாக இருந்துச்சு. 10க்கு 8 தரலாம். அண்ட் லாஸ்ட் வந்து ப்ரொடக்ஷனாக வந்து இந்த படத்துக்கு நல்லாவே செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ப்ரொடக்ஷனுக்கும் 10க்கு 8 தரலாம். இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா வந்து டோட்டலாக 79 மார்க்ஸ் வருது 100க்கு. ஒரு நல்ல ஸ்டோரியை ஒரு சுமாரான ஸ்க்ரீன் பிளேவை வச்சு எடுத்த மாதிரி தான் இருக்குது. இன்னுமே நல்லா இதை கிறிஸ்பாக பண்ணியிருக்கலாம். இது வந்து அதர்வாக்கு கம்பேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல கண்டென்ட்டாக இது கம்பேக் தான். பட் இது தேட்ரிக்கல் ஹிட் ஆகி எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிச்சி தேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுமா அப்படின்னா ஓரளவு தான் இது தேட்டருக்கெல்லாம் போகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் வந்து தேவையில்லாத பாட்டு வைக்கிறது, தேவையில்லாத ஆக்ஷன் பிளாக்ஸ் வைக்கிறதெல்லாம் விரும்புறதில்ல. ஸோ அந்த விதத்தில் பார்த்தா இந்த படம் வந்து டீசென்ட் வாட்ச். ஒரு ஒன் டைம் வாட்சாக நீங்கள் தாராளமாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். பட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமான்னா ஓரளவு தான் சாட்டிஸ்ஃபை ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமன்ற ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு வரும். ஸோ thank you. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.